சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வரீங்க. வருஷம் வருஷம் வருவீங்களா? இந்த வருஷம் தானா?
வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
சாரி?
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணம்?
நல்ல ஒரு ஹை வைப்ரேஷன் இருக்கு. பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கு. நல்ல ஒரு டெம்பிள் சிட்டி கும்பகோணம். ஸோ நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
ஓ, இது உங்களோட டவுனா மேம்? உங்களோட ஓன் டவுனா?
ஆமாம், இது என்னோட அம்மாவோட நேட்டிவ்.
Okay okay. 2025 மகம் எப்படி போகுது ஐயா?
2025 ரொம்ப அற்புதமாக போய்கிட்டு இருக்கு. ஓகே, அது ஒன்றும் மக்களும் ஆர்வமாக இருக்காங்க. அதாவது மாசி மகம் அப்படின்னா ஒரு புண்ணியஸ்தலத்தில் வந்து நீராடுறது ரொம்ப புண்ணியம் நினைக்கிறாங்க. பழைய பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகி புண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நிறையா மக்கள் வந்து இந்த 2025 மாசி மகத்தன்னைக்கு நிறையா அந்த திருக்குளத்தை நீராடி புண்ணியத்தை சேர்க்கணும்.
வணக்கம். நம்ம KVK 360 channel சார்பாக நம்ம கும்பகோணம் மகாமகத்தில் தான் இருக்கோம். 2025. வாங்க நம்ம மக்களோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி.
நல்லா இருக்கீங்கன்னு தெரியுது. என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சுவாமிமலையிலேருந்து வந்திருக்கோம் ஜி.
சாயமலேருந்து வந்திருக்கீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஃபீலு போன வருஷம் கூட இவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த வருஷம் வந்து நிறையா கூட்டம், நிறையா பேர் வந்திருக்காங்க. அற்புதமாக இருக்குது.
ஓ, இது வந்து வருஷம் வருஷம் நடக்கிறது. இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க மேம்?
ரொம்ப நல்லா இருக்கு. மழையா இருந்தாலும் கண்டிப்பா நாங்க வந்து கடவுளை பார்க்கணுன்ற தண்ணியை கால் வச்சு போகணுன்றதுனால கண்டிப்பா நாங்க வரோம்.
ஓகே சார், நீங்க வந்து இதோட எத்தனாவது வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இது வந்து எனக்கு வந்து ஒரு 20வது வருஷம் வந்துக்கிட்டு.
20வது வருஷமா வரீங்க. 20வது வருஷத்துல இருந்து இந்த வருஷம் எப்படி பெட்டரா ஃபீல் பண்றீங்களா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
பெட்டரா தான் அந்த மழையோட பார்க்க அது ஒரு சந்தோஷமா இருக்கு.
மழையோட பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆனா மக்களோட மழை பெஞ்சா எல்லாம் குறையிறாங்களே,
ஏன்னா வெயில் தாக்கத்தை விட இது நனைஞ்சிட்டு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு நினைஞ்சிட்டு பார்க்கறது சூப்பரா இருக்கு. ஓகே மேம்,
ஆமா, எப்படியா இருந்தாலும் கடவுளை பார்க்கணும்னு ஒரு எண்ணத்துல வரோம்ல.
நீங்க என்ன ஊர் மேம்?
நான் ஐயம்பேட்டை.
ஐயம்பேட்டை. ஐயம்பேட்டையிலேருந்து இங்க வரீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா ஃபீல் பண்றோம்.
சந்தோஷமா ஃபீல். யாரோட வந்திருக்கீங்க?
நான் தனியா தான் வந்திருக்கேன்.
தனியா வந்து ஃபீல் பண்றீங்க. ஓகே மேம், என்னோட பேஜோட சார்பாகவும் எங்களோட சார்பாகவும் நன்றிகள் தெரிவிச்சுக்கோங்க. Thank you so much.
வணக்கம் சார்.
என்ன ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஐயம்பேட்டையிலேருந்து வந்திருக்கோம்.
ஐயம்பேட்டையில வந்துருக்கீங்க. எத்தனை வருஷமா மேம் வரீங்க?
4-5 வருஷமாக வரேன் சார்.
4-5 வருஷமா வரீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. போன வருஷம் வந்தேன் என் பையனோட. என் பையன் இங்கே இல்லை, அதனால் நான் மட்டும்தான் வந்து.
எங்க உங்க பையன்? இருங்க இருங்க, அவங்க பையன் எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சு. எங்க இருக்காங்க?
எங்கள் பையன் ஃபாரின்ல இருக்கிறான்.
ஃபாரின்ல இருக்காங்க. உங்க பையனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என் பையனுக்கா போன வருஷம் அவன் இந்த வந்து குளிச்சுட்டு வந்தோம். அந்த நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
உங்க பையனுக்கு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடலாமா?
ஓகே, பார்த்துக்கங்க. இந்த வீடியோ உங்க பையன் பார்த்தா கண்டிப்பா அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு உங்க அம்மா கிட்ட பேசுங்க. உங்க அம்மா கிட்ட இருந்து ஒரு கொஸ்டின், இந்த வருஷம் கூட்டம் எப்படி மேம் இருக்கு?
போன வருஷம் ரொம்ப கூட்டமாக இருந்தது சார், சரியான வெயில் வர. இந்த வருஷம் மழையினால கொஞ்சம் கூட்டம் குறைச்சலாக தான் இருக்கு.
கூட்டம் கொஞ்சம் குறைச்சலா இருக்கு. எப்படின்னா சாமிலாம் எல்லாம் வந்து இறங்குறப்பே வந்துட்டீங்களா இல்லை இப்பதான் வந்தீங்களா?
இப்போ 12 மணிக்கு தான் வந்தோம். தீர்த்தவாரி முடிஞ்சப்போ தான் வந்தோம்.
தீர்த்தம் எல்லாம் முடிஞ்சதுதான் வந்தீங்க. இப்போ தீர்த்தம் முடிஞ்சிருச்சா உங்களுக்கு? இன்னும் இல்லையா?
முடிஞ்சிடுச்சு. அந்த தீர்த்தவாரியில் குளிச்ச பிறகு நம்ம தீர்த்தத்தை தெளிச்சுட்டோம்னா புண்ணியம்.
தெளிச்சுக்கலாம், தீர்த்தத்தை தெளிச்சுக்கலாம்.
ஆமாம், அந்த புண்ணியம் கிடைக்கும் நமக்கு. ஓகே,
ஓகே, புண்ணியம் எப்படி மேம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
என்ன மனசு தான் காரணம், நம்பிக்கை தான், நம்பிக்கை தான்.
மனசு தான் காரணம்.
நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும்.
ஓகே மேம், ஓகே மேம், நல்லதே நடக்கட்டும். நம்ம பேச சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறோம்.
ஓகே.
Thank you so much ma'am.
வெளி மாநிலங்களிலிருந்துலாம் வர்றாங்க. அதனால் வந்து இது வந்து மகாமகன்றனால சிறப்பு. அதனால் வந்து மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்குது.
வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்குலாம் என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
இல்லை, எப்போவுமே இங்கே வந்துட்டு போனால் நல்லா பக்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்ட்டு
ஓகே, நீ நம்ம நம்புறோமா உலகமே நம்புதா?
உலகமே நம்புகிறாங்க.
உலகமே நம்புது.
உலகமே போற்றுற அளவுக்கு நம்ம கும்பகோணம் ஆயிடுச்சு.
கும்பகோணம் ஆயிடுச்சு. ஓகே சார், இதே பிளெஸிங்கோட ஹாப்பியாக இருக்கணும். Thank you to sir.
இதுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர செயலாளர் காவல்துறை அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எல்லாம் பயங்கர பாதுகாப்போடு நடந்துகிட்டு இருக்கு.
நன்றி சார், நன்றி நன்றி நன்றி. கும்பகோணத்தில் நடக்குது.
ஒவ்வொரு வருஷமும் இந்த மாசி மகம் நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடந்தாலும் இப்போ இந்தமாரி நடக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே நாங்கள் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்குலாம் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அனைவரும் வந்து குளத்துல நீராடி விட்டு இறைவனோட அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது என்ன ஒரு கோயில்லேருந்து வந்திருக்கு சார்?
மரத்து தெரு காளஹஸ்தீஸ்வரர் ஞானாம்பிகை கோயிலுங்க.
ஓகே சார், எப்படி பெட்டராக ஃபீல் பண்ணுறீங்களா? மக்கள்லாம் பார்த்து எப்படி உங்களுக்கு எப்படி ஆகுது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பக்த கொடிகள் இவ்வளோ பேரும் வந்து குழந்தை மாநகருக்கு வந்து புனித நீராடுறது ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ஓகே சார், நன்றி நன்றி நன்றி.
சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வரீங்க. வருஷம் வருஷம் வருவீங்களா இந்த வருஷம் தானா?
வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
சாரி?
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணம்?
நல்ல ஒரு ஹை வைப்ரேஷன் இருக்கு. பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கு. நல்ல ஒரு டெம்பிள் சிட்டி கும்பகோணம். ஸோ நல்லா ஃபீல் பண்ணுறேன்.
ஓ, இது உங்களோட டவுனா மேம்? உங்களோட ஓன் டவுனா?
ஆமாம், இது என்னோட அம்மாவோட நேட்டிவ்.
ஓகே ஓகே, வருஷம் வருஷம் வந்தால் வந்துடுவீங்க, அட்டன் பண்ணிடுவீங்க. ஓகே, எப்படி மேம் ஃபீல் இந்த வருஷம் எப்படி போன வருஷத்தோட கூட்டம் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கு.
ஓகே, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. மழைலாம் எப்படி ஃபீல் பண்ணுறதுல? அப்பயும் மக்கள் கூட்டம் குறையுதா குறையிலையா?
மக்கள் கூட்டம் நல்லா இருக்கு. பாசிட்டிவ், எல்லாருமே கலந்துக்கிறாங்க. ஒரு ஒரு எல்லாரும் ஒரு உற்சாகத்தோட இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சாமி வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு மோட்டிவேஷன் நிறைய பேர் இது பண்றாங்க.
சென்னை மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிறைய புண்ணியம் பண்ணுங்க, நிறைய வந்து பிளெஸிங்ஸ் இது பண்ணுங்க, நிறைய நம்பிக்கையை வந்து விடாதீங்க. ஹோப் எப்பவுமே வச்சுக்கோங்க. கடவுள் மேல நிறைய ஹோப் வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்குமா கேட்டுக்கங்க சென்னை மக்களே, நல்லதே நடக்கும். திருப்பி இங்கே வந்து பாருங்க எல்லாருமே. Thank you so much ma'am. Thank you, thank you ma'am.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க? என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணம்?
பிறந்து வளர்ந்தது கும்பகோணம். ஆனால் சென்னையில் கட்டி கொடுத்தாங்க. ஆனால் வருஷம் தவறாமல் மாசி மாதத்தில் மகத்துக்கு வர ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா?
இந்த வருஷம் கூட்டம் தான் சார்.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஃபீலிங் வந்து ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லோரும் போலீஸ்காரங்க அவங்கெல்லாம் ரொம்ப இது படுத்துகிறாங்க. ஒரு ஜாலியாக இருக்குது. ஆனால் மாசி மகங்கிறது எங்களுக்கு ரொம்ப விசேஷமான நாள். முன்னோர்களை நினச்சி நம்ம திதி கொடுக்குறது, இதெல்லாம் வருஷத்துக்கு மறந்தவங்களுக்கு மாசின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சென்னையை லைக் பண்ணுறீங்களா கும்பகோணத்தை லைக் பண்ணுறீங்களா?
ரெண்டு ஊருமே லைக் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டுனாக்கா இது கும்பகோணம், அடுத்தது தான் சென்னை.
ஓகே மேம், நீங்கள் வந்தது எனக்கும் சந்தோஷம். ஸோ எங்கள் டிவி சேனல் சார்பாக ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க. ஓகே மேம், thank you. வணக்கம் சார், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணம்?
ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம், ஒரு மங்களகரமான விஷயத்துக்கு வந்திருக்கோம்.
மங்களகரமாக இருக்குது. என்னங்க மங்களகரமாக? எதை பார்த்து மங்களகரம்?
பண்ண பாவத்தெல்லாம் தீர்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
பண்ண பாவத்தெல்லாம் இங்கே கொட்டிடுறீங்க. என்ன அப்படி பண்ண பாவம் 2025ன்னு சொல்லுவீங்க?
மனிதனாக பிறந்தது ஒரு பாவம் தான்.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? மனிதனா பிறந்தா பாவம்னு சொல்கிறீங்க அப்படின்னா வாழ்றதே பாவம் தான். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எப்படின்னா
வாழ்றது போனால் மனிதர்களாக பிறந்தால் வந்து நல்லது பண்ணுறதும் பண்ணுறோம், நம்மளுக்கு தெரியாமலே கெட்டதும் பண்ணுறோம். நம்மளுக்கு தெரியாம பண்ணுற கெட்டதை இங்கே நம்ம தீர்த்து இது பண்ணிக்கிறோம்.
டேரெக்டாக இது பண்ணிடுறீங்க.
ஆமாம்,
என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணமா ப்ளஸ் என்ன ஊர் நீங்கள்?
ஆக்சுவலாக நான் மன்னார்குடியிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே
கும்பகோணம் தானே எனக்கு என் ஃபியூச்சரில் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கலாம்னா ஷிஃப்ட் ஆகிக்கலாம்னு தோணுது.
ஓகே, மன்னார்குடி சார்பாக நம்ம பேஜ் சார்பாகவும் ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க. Thank you so much. Thank you, thank you, thank you. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணத்தில் மாகமகம் நடக்குது 2025, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி மாசி மகத்தில் இந்த கும்பகோணம் நகரில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் எங்கள் பகுதியில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம், பிரசித்தி பெற்றது. கும்பகோணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேயே கோயில் நகரங்களாக அழைக்கக்கூடிய இந்த கும்பகோணத்தில் மிகச் சிறப்பான முறையில் ரொம்பவும் தொன்மையான முறையில் தமிழ் பண்பாட்டோடு ஒரு மாசி மகம் கொண்டாடப்படுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுடைய பகுதிக்கு.
ஓகே சார், என்ன மாதிரி இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் அதிகமாக இருக்கா இல்லை ஓரளவுக்கு தான் இருக்கா இந்த வருஷம் கூட்டம்?
இல்லை, இது வந்து தொடர்ந்து இந்த கூட்டம் வந்து நிறையா தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்றைக்கி திதி அந்த மகா மாசி மகம் முடிகிற இன்றைக்கி விடிய கிளம்புற 5:09 வரைக்கும் கூட்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. இது இந்த ஊர் கூட்டம் மட்டும் இல்லை, பல்லாயிரம் மக்கள் வந்து வெளியூர்லேருந்தும் சென்னையிலேருந்தும் அதை சுற்றி உள்ள பகுதியிலேருந்தும் வந்துட்டு இருக்கிறாங்கங்கிறது எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஓகே சார், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணம் இங்கே ஜே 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 இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கும், என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இவ்வளோ நாள் வந்து விரிசோடி இருந்த கும்பகோணம் இன்னைக்கு மட்டும் ஜே ஜே ஜேன்னு இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நிச்சயமாக இதில் வந்து ஒரு சந்தோஷமானதாக இருக்கும்னு சொல்ல முடியும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு ஒரு சந்தோஷமான ஒரு பக்தி பரவசமாக இருக்கிறது தான் உண்மையாக ஒத்துக்கணும்.
Okay sir, okay, thank you so much. நம்ம பேஜ் சார்பாக ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க sir.
Hi sir, hi.
Thank you so much. Thank you ma'am. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க கும்பகோணத்தில் மகம் 2025 நடக்குது, என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க?
ம், சொல்லுங்கள். நல்லா சூப்பராக தான் இருக்குது. மழை தான் இந்த வருஷம் நல்லா இருக்குது.
மழை வந்தாலும் கூட்டம் நிறையா தானே இருக்குது.
நிறையா தான் இருக்குது. இந்த வருஷம் தான் நிறையா இருக்குது.
வருஷம் வருஷம் தான் இந்த எங்கள் இதெல்லாம் கும்பகோணம் தான் இங்கெல்லாம்.
ஓ ஓ, ஓ. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இவ்வளோ கூட இவ்வளோ நாள் வெறிச்சோன்னு இருந்த கும்பகோணத்தில் இன்னைக்கு வந்து ஜே ஜே ஜேன்னு இருக்கிற மக்களுக்கு எவ்வளோ?
நல்லா ஜில்லுன்னு இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கும், ஆனால் ஜில்லுன்னு இருக்குது.
ஓகே, எல்லாம் குடும்பத்தோட வந்திருக்கீங்களா இல்லை நீங்கள் மட்டும் தான்?
குடும்பத்தோடு தான் வந்திருக்கோம். இதை இங்கே தான் கும்பகோணம்.
ஓகே, நீங்களாம் என்ன ஊர் மேம்?
கும்பகோணம்.
ஓகே ஓகே, எல்லாமே கும்பகோணம், எல்லாமே ஒரே நாளில் சேர்ந்துருவீங்க இன்னைக்கு. ஓகே, என்னோட சார்பாகவும் பேஜோட சார்பாகவும் thank you so much ma'am. Thank you thank you thank you thank you.